ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீடியோவில் கும்பாபிஷேகத்தோட முதல் மண்டல பூஜையும் சாமியை தாலாட்டு பாடி தூங்கி வைக்கிற வரைக்கும் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் சாமிக்கு உயிர் கொடுத்து பால் கொடுத்து தேன் கொடுத்து பெயர் சூட்டுதல் விழா தான் நம்ம இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கயிறு மூலியமாக தான் வந்துட்டு சாமிக்கு கருவறையிலேருந்து உயிர் கொடுக்குறாங்க. அதோட விளக்கமும் நம்ம உடம்பும் சாமிக்கும் எப்படி பாவிக்கணும் எல்லா விஷயங்களும் ஐயருங்களே உங்களுக்கு தெளிவாக சொல்கிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃபுல் வீடியோ பார்க்கலாம்.
தொப்புள் கொடி தான் இது. அது வந்து சுவாமி, அதாவது தாய், இது வந்து கருவறை இல்லைங்களா? இப்போ வந்து சுவாமிக்கு வந்து மூன்று தத்துவத்திற்கு இப்போ உயிரூட்டு நிகழ்ச்சியானது நடைபெற்றது. முதல் பாகம் பாதத்திலிருந்து தொப்புள் வரைக்கும் வந்து பிரம்ம பாகம்னு சொல்லுவாங்க. இங்கே தொப்புள்ள இருந்து கண்டத்து வரைக்கும் வந்து விஷ்ணு பாகம். அதாவது சிவன் கோவிலா இருந்தா தொப்புல இருந்து கண்டம் வரைக்கும் வந்து விஷ்ணு பாகம் சொல்லுவாங்க. இங்க பெருமாள் கோவில் இல்லைங்களா? அதனால வந்து தொப்புள்ளவ தான் வந்து சிவபெருமான் வாசம் செய்கின்றார்கள். இங்கே கண்டத்திலிருந்து சிரசு வரைக்கும் வந்து பெருமாள், அதாவது விஷ்ணு பாகம்னு சொல்லுவாங்க. சிவன் கோயிலா இருந்தா சிவபாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பெருமாள் கோவில், அதனால பெருமாள் தான் அந்த முகபாகத்தில் இருக்கார். அதனால வந்து விஷ்ணு பாகம். இந்த மூன்று தத்துவத்திற்கு உயிர் உயிர் வந்து கொடுத்தாங்க சுவாமிக்கு. இப்ப சுவாமிக்கு வந்து கண் திறப்பு நிகழ்ச்சியானது நடைபெறுகின்றது. கண் திறப்புனா இப்ப நமக்கு எப்படி இருக்குதோ அதே மாதிரிதான் சுவாமிக்கு நவத்வாரங்கள், நவத்வார விசர்ஜனம் பண்ணி சுவாமிக்கு வந்து நாமகரணம். நாமகரணம் என்னது? பெயர். சுவாமிக்கு வந்து பெயர் வைக்க போறாங்க. ஸ்ரீதேவி பூமாதேவி சமேதாய அனந்த பத்மநாப சுவாமின்னு பேர் வைக்க போறாங்க. எல்லாரும் தங்கத்தினால சுவாமிக்கு வாயில தேன் வைப்பாங்க இல்லைங்களா? நம்ம வீடா இருந்தா குழந்தைக்கா இருந்தா தாய் மாமா தேன் வைப்பார் இல்லைங்களா? இப்போ வந்து அந்த சார்பில் வந்து ஐயர் வந்து சுவாமிக்கு தேன் வைப்பார். எல்லாரும் மனதார பிரார்த்தனை பண்ணி கும்பிட்டுங்க. இந்த தேன் வச்சு முடிஞ்ச பிறகு வந்து சுவாமிக்கு வந்து முதல்ல வந்து பசிக்கும் இல்லைங்களா? அது வந்து பசுமாடு இருக்கக்கூடிய பால், க்ஷீரம் என்று சொல்லப்படக்கூடிய பால் வந்து நைவேத்தியம் பண்ணுவாங்க. எல்லாரும் மனதார பிரார்த்தனை பண்ணி கும்பிட்டுங்க. எல்லாருமே மனசுக்குள்ளார ஓம் மகா மகாவிஷ்ணவே நமஹ அப்படின்னு சொல்லி எல்லாரும் மனதார பிரார்த்தனை பண்ணி கும்பிட்டுங்க. குல பங்காளிகள் எல்லாருமே நல்லா இருக்கணும், தெய்வம் வந்து தெய்வ சாநித்தியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணி கும்பிட்டுங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. இப்ப சுவாமிக்கு வந்து இங்க நாமகரணம் வைக்க போறாங்க. நாமகரணம் என்னது? பேரு இல்லைங்களா? இப்ப நம்ம வீட்டுல வந்து ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? சுவாமிக்கு பேர் வைப்போம். அந்த குழந்தைக்கு வந்து பேர் வைப்போம் இல்லைங்களா? இப்ப நம்ம குலத்தை பங்காளிகள் எல்லாம் சேர்ந்து பெருமாள் பிறந்திருக்கின்றார் இல்லைங்களா? எல்லாத்துக்கும் பொதுவா வந்து பெருமாள் ஸ்ரீதேவி பூமாதேவி சமேதாய அனந்த பத்மநாப சுவாமி இந்த இடத்துல பிறந்திருக்கிறார் சரிங்களா? எல்லாரும் ஒரு சேர மனதார பிரார்த்தனை பண்ணி கும்பிட்டுட்டு சுவாமிக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க? என்ன பேர் வச்சிருக்கீங்க? ஸ்ரீதேவி பூமாதேவி சமேதாய அனந்த பத்மநாப சுவாமி அப்படின்னு சொல்லி நம்ம சுவாமிக்கு பேர் நாமகரணம் வைக்க போறோம். எல்லாரும் மூணு தாட்டி சத்தமா சொல்லணும் சரிங்களா? மனதார பிரார்த்தனை பண்ணி கும்பிட்டுட்டு லக்ஷ்மி கடாட்சி கிடைக்கணும், செல்வங்கள் அபிவிருத்தி ஆகணும், சுமங்களை தீர்க்க சுமங்களா இருக்கணும், குழந்தை குட்டிகள் நல்லா படிச்சு முன்னுக்கு வரணும், விவசாயம் பெருகணும், மழை பெருகணும் அப்படின்னு சொல்லி மனதார எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி கும்பிட்டுட்டு ஐயர் வந்து தர்ப சுவாமியுடைய காதில் வந்து தர்ப வைப்பாரு. மூணு தாட்டி ஸ்ரீதேவி பூமாதேவி சமேதாய அனந்த பத்மநாப சுவாமி அப்படின்னு சொல்லி பெருமாளை பிரார்த்தனை பண்ணி கும்பிட்டு எல்லாரும் சொல்லணும் சரிங்களா?
ஓம் ஸ்ரீதேவி
ஸ்ரீதேவி பூமா எல்லாம் சொல்லுங்க.
ஓம் ஸ்ரீதேவி ஓம் ஸ்ரீதேவி ஓம் ஸ்ரீதேவி
ஸ்ரீதேவி சொல்லுங்க. ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி
ஓம் ஸ்ரீ பூமாதேவி
ஓம் ஸ்ரீ பூமாதேவி. சத்தமா சொல்லுங்க.
தேவி
ஓம் ஸ்ரீ பூமாதேவி ஓம் ஸ்ரீ பூமாதேவி ஓம் நமோ
ஸ்ரீ பூமாதேவி ஓம் நமோ அனந்த பத்மநாப சுவாமி
அனந்த பத்மநாப சுவாமி.
ஓம் நமோ அனந்த பத்மநாப சுவாமி
ஓம் நமோ அனந்த பத்மநாப சுவாமி.
ஓம் நமோ அனந்த பத்மநாப சுவாமி
ஓம் நமோ அனந்த பத்மநாப சுவாமி.
ஓம் ஸ்ரீதேவி ஓம் பூமாதேவி ஓம் ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி
ஓம் ஸ்ரீதேவி ஓம் பூமாதேவி ஓம் ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி.
ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய. எல்லாம் கோவிந்தா சொல்லுங்க. கோவிந்தா. எங்க நமக்கே கேட்கல, எங்க ஏழு மணிக்கு கேட்க போகுது? கோவிந்தா.
ஓம் ஸ்ரீ குபேர கணபதி. ஓம் ஸ்ரீ குபேர கணபதி.